ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு அடுத்து சில நாட்கள் அதிகாரத்தை கையில் எடுத்தால் ஆபத்து உறுதி. பொதுவாகவே சில விஷயங்களில் இந்த காலகட்டம் விருச்சக ராசி அதிகாரம்ன்றது உங்களுடைய அடக்குமுறை அப்படின்ற ஒரு விஷயம்தான் பொதுவாகவே. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு அதிகாரம்ன்றது உங்களுக்கு கிடைக்கும் சூழ்நிலையை பொறுத்து அதை நீங்கள் கையில் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய அதிகாரத்தை காட்டக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் காமிக்கலாம், தப்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் கொண்டு போய் உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் திணிச்சிங்கன்னா நிச்சயமாக அதன் மூலம் விரயத்தையும் வீண் ஆபத்தையும் எதிர்கொள்ள நேரிடும் என்பது நூறு சதவீதம் உண்மையான ஒன்று. அதாவது அதிகாரம்ன்றது உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்கிற இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு என்னால் முடியுன்ற அந்த நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற அந்த எண்ணம் அறவே கூடாது. அதே மாதிரி சில இடங்களில் பொறுத்து போங்க, தப்பு கிடையாது. சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்க, நிச்சயமாக நீங்கள் வீண் போக மாட்டீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் என்னால் தான் முடியும், என்னை தாண்டி வேறு யாராலும் அதை செய்ய முடியாது, என்னாலவே அதை செய்ய முடியும், நான் ஏன் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், ஏன் அவங்கக்கிட்ட போய் நான் உதவி கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்காதீங்க. தயவு செய்து வீரியத்தை விட காரியம் முக்கியம் என்பதை மனவில் நினைவில் கொள்வது விருச்சக ராசிக்கு ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் அதிகாரத்தை காட்டுங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய அதிகாரத்தின் பலம் உங்களுக்கு தெரியும். அதாவது என்னுடைய கெப்பாசிட்டி இவ்வளோ தான், என்னால் இதை தான் இப்போ செய்ய முடியும். புதுவிதமான முயற்சியை மேற்கொள்ளும் போது அது ஆபத்தில் போய் தான் முடியும். அதாவது அதனால் விரயத்தை தான் சந்திப்பீங்க, வீண் பிரச்சனையை தான் சந்திப்பீங்க. ஆனால் என்னால் இது முடியும்பா, எனக்கு இவங்கெல்லாம் பணிவுப்பா, எனக்கு இவங்க வந்து எனக்கும் கீழே, இவங்கக்கிட்ட என்னுடைய அதிகாரத்தை காட்டலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் எனக்கும் உயர்ந்தவங்க அவங்கக்கிட்ட என்னுடைய அதிகாரம் பலிக்காதுன்னு தெரிஞ்சும் போயிட்டு வீணாக நான் அந்த இடத்துல முயற்சியை மேற்கொள்ளணும்னா அதனால் வீண் ஆபத்தை எதிர்கொள்வேன், விரயத்தை சந்திப்பேன்றதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் இன்னும் சில நாட்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக தெளிவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எதிலும் அவசரப்படாதீங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க, யோசித்து செய்யுங்க. அதாவது யோசிக்கிறதுனா உங்களால் முடியும் முடியாதுன்றதை யோசிக்கிறது. அதே மாதிரி இது நடந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மை நடந்தால் என்ன, சரி இதால் நமக்கு கெடுதல் நடந்தால் எவ்வளவு பாதிப்பு இருக்கும், அதை நம்ம தாங்க தயாராக இருக்குமா, அது நம்மளால் ஏற்றுக்க முடியுமான்றதை நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை அலசி ஆராய்ஞ்சு செயல்படுவது நல்லது, உங்கள் நன்மைக்கானது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கன்னி ராசியில் கேதுவோடு இருக்கிறதுனால வீண் விரயங்கள் உங்களால் சில விஷயங்களை ஜீரணிச்சிக்க முடியாது.
நீங்கள் என்ன தான் வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் செஞ்சாலும் கூட அதில் பெரிய நிறைவு கிடைக்காது, ஒரு திருப்தி இருக்காது. மனசுக்குள்ளே ஒரு குழப்பம், தெளிவற்ற நிலை, மன சஞ்சலம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு புரிதல் இருக்காது உங்களுக்கு. வந்து நீங்கள் என்ன தான் வந்து ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டனாலும் என்ன செஞ்சாலும் உங்களால் ஒருத்தவங்கள முழுசாக புரிஞ்சுக்க முடியாது, குழப்பம் இருக்கும். ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த வேலையில் சரியான முறையில் உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்காது. என்ன தான் அந்த வேலையை நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு அது ஒரு திருப்தி தராது, மனதளவில் வந்து ஒரு திருப்தியை கொடுக்காது. அதே மாதிரி தந்தையோடவே வந்து வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தந்தை வர்க்கத்தோட கைகலப்பு ஏற்படக்கூடிய அளவிற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக தெளிவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு குறுகிய காலம்தான், ஒரு சில நாட்கள் மட்டும்தான். அப்போ அந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான துளராசியில் நீச்சமாகக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, அதிகாரம்ன்ற அந்த சூரியன், ஆளுமைன்றது சூரியன். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி இல்லைங்களா, ஜீவனாதிபதி. அப்போ அவர் வந்து வலுவிழக்கும் போது தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் அதாவது அடக்கி வாசிக்கிறதுனா எப்பவும் இருக்கக்கூடிய அந்த பலம், எப்பவும் நீங்கள் செஞ்சிட்ருக்க விஷயத்த தாராளமாக செய்யலாம், தப்பு கிடையாது. புது விதமான முயற்சி, புது விதமான ஆளுமையை கையில் எடுக்கிறது இப்போ அவ்வளவு சரி கிடையாது. அப்படி எடுக்கிற சூழ்நிலை இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. நிதானத்தை இழந்தீங்கன்னா நிச்சயமாக பல பிரச்சனைகள், ஆபத்துக்கள் உண்டு. இது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஒரு விதமான பயம் மாதிரி தெரியலாம். சார் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் ஆர்டினரியாக வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக செய்யுங்க, தப்பு கிடையாது. புதுவிதமான முயற்சி அல்லது புதுவிதமான ஒரு விஷயத்தை நீங்கள் கையாள போகிறீங்கன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கிறது தான். மற்றபடி வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, கொஞ்சம் நிதானமாக கோவப்படாமல் பொறுமையாக இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும். தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, கொஞ்சம் அனுசரித்து பொறுமையாக பக்குவமாக பண்பாக வரவங்கள வாங்க, சரிங்க, சரி பார்க்கலாம், சரி முடியும் முடியாமல் எங்கே போயிட போகுது, இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல விதமாக பேசி பழகுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் ஆயிரம், கோபங்கள் ஆயிரம், உங்களுடைய கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் வர கஸ்டமர்கிட்ட ஒரு தொழிலை நீங்கள் கொண்டு போய் அதை காமிக்கும் போது உங்களுடைய தொழிலின் வளர்ச்சி அங்கே முடங்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் பேசுகிற பேச்சை பொறுத்து தான் உங்களுடைய தொழிலின் வளர்ச்சி இருக்கும். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை, நுணுக்கங்களை உணர்ந்து செயல்படுவது விருச்சக ராசிக்கு அதி அற்புதமாகவும் நல்லதாகவும் இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு டோட்டலாக வந்து பிரச்சனைகள் அப்படின்னா அதை நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆர்டினரியாக இப்போ நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்ருக்கீங்க, அந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் நீங்கள் வந்து அதை பேலன்ஸ் பண்ணி அதை உங்களால் எதிர்கொள்ள முடியும், அது பிரச்சனை கிடையாது. புது விதமான முயற்சிகள், புது விதமான அணுகுமுறைகள், புதுவிதமான பொறுப்புகளை நீங்கள் கையாளும் போது இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்படின்றது தானே ஒழிய நீங்கள் மற்றபடி வந்து பயம் கொள்ள தேவையில்லை. புரியுதுங்களா? பயம்ன்றது தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியே. பயம்ன்றது வேணாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது வந்ததுன்னா உங்களை நீங்கள் தற்காத்துக்கிறதுக்கு அந்த இடத்துல என்ன விஷயம்? ஏன்னா நீங்கள் ஒரு புது முயற்சி மேற்கொள்ள போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அதில் லாபம் என்ன இருக்குன்றதை மட்டும்தான் இங்கே அதிகம் பேர் பார்க்குறாங்க. அதில் என்ன நஷ்டம் வரும், அந்த நஷ்டம் வந்தாலும் நம்ம அதை எப்படி சரி செய்ய முடியுன்றதை யோசிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனையே இருக்காது. இரண்டையுமே எதிர்கொள்ளலாம். நஷ்டம் வந்தாலும் இதை தான் நான் செய்ய போகிறேன், அடுத்த பிளானிங் என்கிட்ட இருக்குது. ஒரு நூறுரூவா நஷ்டம் ஆகுது, உடனடியாக அந்த நூறுரூவாய்க்கு அடுத்து என்ன வழி, நான் அதை யோசிச்சுட்டேன், அப்படியே இழந்தனா கூட நான் அதை சரி பண்ணுவேன். அந்த ஒரு மனநிலை உங்ககிட்ட இருந்ததுன்னா நிச்சயம் உங்களை யாராலும் தோக்கடிக்க முடியாது. இந்த காலகட்டம் சூரியன் வலுவிழக்கிறதுனால அதிகாரத்தன்மையை விருச்சகம் கொஞ்சம் இழக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மை. உங்களுடைய ஆளுமை அதிகாரம் கொஞ்சம் வலுவிழந்திருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதியாக வராரு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகறாரு. வேலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையை கொடுப்பாரு. ஒரு விதத்தில் நீங்கள் முன்னேற்றத்துக்கான தடைகளை சந்திப்பீங்க, தாமதங்கள் இருக்கும், மனதில் ஒரு நிறைவு இருக்காது, தெளிவு இருக்காது, குழப்பம் இருக்கும், தெளிவற்ற நிலை இருக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைகளை கட்டாயமாக எதிர்கொள்ளுவீங்க. ஏன்னா ஒரு விதத்தில் அவர் அவர் என்ன தான் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தால் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை, அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனுஷ ராசியோட வீட்டு ஓனர் குரு வந்து அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்கார். உங்கள் ராசிக்கு அது வந்து ஒரு விதத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகளையும் மனஸ்தாபனையும் வீட்டில் கஷ்டத்தையும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு விதத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து மூவ் ஆன் பண்ணுவீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் விருச்சிக ராசி பொறுத்தவரை எடுத்து நகரக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்த இவங்க தான். இது வந்து புகழ்றேன்னு நினைக்க வேணாம், இருக்கக்கூடிய நிலைகளை சொல்கிறேன். சில விஷயங்கள் உங்களை பயன்படுத்தவும் கிடையாது, உங்களை புகழ்கிறதுக்கும் கிடையாது, இருக்கின்ற அமைப்பு. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பதிவுகளை கட்டாயமாக நம்ம பார்ப்போம். இது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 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 முன்னுதாரணம். இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான். மற்றபடி வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பகுதிகளை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.